காவேரி விஜய் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. நான் போயிட்டு வரேங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. உங்கள் அக்கா தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி போகணும்னு சொல்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன்னை விட்டு நான் எப்படி பிரிஞ்சு இருக்க போகிறேன் எனக்கு தெரியல காவேரி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அழறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் அழலாம் கூடாது, நீங்கள் அழுதிங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. விஜய் பயங்கரமாக அழறாரு, தேம்பி தேம்பி அழறாரு. அப்படியே பிளைன் கிஸ்லாம் கொடுக்குறாரு. அப்படியே சரி பாய் சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி அப்படியே போகிறாங்க. விஜய் போகிறாரு, நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாரு. நிவினும் ரூம்லேருந்து வராரு வெளியே. வந்தவொடனே என்ன இது வீட்டுக்கே வந்திருக்கீங்க அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. Thanks அப்படின்னு சொல்கிறாரு நிவினுக்கு. என்ன திடீர்னு எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை காவேரி திடீர்னு மயங்கி கீழே விழும்போது நீங்கள் தான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, நல்லா பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி காவேரி அதை மட்டும்தான் சொன்னாங்களா இல்லை வேறு ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. ம் எல்லாமே எனக்கு தெரியும். நான் காவேரி வந்து மயக்க அடித்து கீழே விழுந்துட்டா நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அப்போ டாக்டர் தான் சொன்னாங்க அவள் கன்சீவாக இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் அப்பாவாக போகிறேன்னு எனக்கே தெரியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே நிவின் அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா? நான் முன்னாடியே காவேரி கிட்ட சொன்னேன் உங்ககிட்ட சொல்ல சொல்லி, ஆனால் காவேரி தான் இப்போதைக்கு வேண்டாம் நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டா, என்னையும் சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டா, நான் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அதான் என்னால் சொல்ல முடியல அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இருந்தாலும் நீங்களும் சொல்லியிருக்கலாம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சாரி அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. சரி விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இங்கே பாருங்கள், நான் உ இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பயங்கர கோவமாக நடந்துக்கிட்டேன், ஏதோ தெரியாமல் நடந்துக்கிட்டேன், நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அதை இப்போவே அப்படி அடியோடு மறந்துடுங்க சரியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓகே, இல்லை நீங்களும் காவேரியும் பிரிஞ்சிருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னால் தான் நீங்கள் பிரிஞ்சிட்டிங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு விஜயும் சொல்கிறாரு. ஓகே நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இப்போது அப்படின்னு நிவின் கேட்குறாரு. அதுவா சான்ஸே இல்லை, பயங்கர பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது, அதை அதை ஃபீல் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓகே ஓகே சூப்பர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஓகே பாய், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாரு. நிவினும் ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக அப்படியே உள்ளே போகிறாரு. காவேரி படுத்துட்ருக்காங்க. விஜய் வந்து வெளியே உட்காந்துட்ருக்காரு. என்ன இது, காவேரி நம்ம கூட இருந்த அதே ஞாபகம் வந்துட்டே இருக்கே, இப்போ அவள் மட்டும் அங்கே தூங்கிட்டு இருக்கா, என்னால் தூங்கவே முடியலையே, அவள் ஞாபகமாகவே இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்காரு. காவேரி இங்கே படுத்துட்ருக்காங்க. காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் வந்து அப்படியே கட் பண்ணுறாங்க. ஐயோ ஃபோன் வந்து இப்போ பண்ணால் கட் பண்ணுறது கரெக்டு தானே, அவங்க அம்மா இருப்பாங்களே அப்படின்னு விஜய் பார்க்குறாரு. ஓகே மெசேஜில் பேசிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மெசேஜ் அனுப்புறாரு. என்ன காவேரி பண்ணுற, நான் இங்கே தான் இருக்கேன், வெளியே தான் இருக்கேன், நீ வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னங்க என்ன வர சொல்கிறீங்க, நான் எப்படி இப்போ வர முடியும், வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க, என்னால இப்போ வரவே முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. காவேரி அப்படியே வராங்க. டோரை ஓப்பன் பண்ணி அப்படியே பார்க்குறாங்க. வா காவேரி வா, நீ வருவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ளே ஒரே புழுக்கமாக இருந்தது, அதனால தான் நான் வெளியே காற்று வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
சரி சரி வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலையே காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ஐயோ என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க, இந்த இந்த நிலையில அம்மா பார்த்தாங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா, ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசுகிற, ரோட்டில் உன்னை ஹக் பண்ணிக்கும் போது எங்கள் அம்மா பார்த்தா பரவாயில்ல, என் புருஷன் யார் கேட்க முடியும்னு சொன்னேன், இப்போ நான் இப்படி மாற்றி பேசுகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏதோ சொல்லிட்டேங்க, இங்கே பாருங்க குட்டி விஜய் பிறந்தா சரியாயிடும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன நீ அதையே பேசிகிட்டு இருக்க, எனக்கு பொண்ணு தான் வேணும் அப்படின்னு விஜய் விஜய் சொல்கிறாரு. சரிங்க இப்போ நீங்கள் கத்தாதீங்க, அம்மா வெளியே வந்துட போகிறாங்க, டைம் ஆகுது நான் போகணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி அதுக்குள்ளே நீ போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. சரி காலைல வரைக்கும் தாங்குற மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எனக்கு டைம் ஆகுது, அம்மா வந்தாங்கன்னா அவ்வளோதான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே காவேரி போகிறாங்க. என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அப்படியே போகிறாங்க, ஒரு முத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போன உடனே அப்படியே அவங்க அம்மா பார்க்குறாங்க. ஏய் என்னடி எங்கேருந்து வர அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அம்மா பார்த்துட்டாங்களே இப்போ என்ன படத்துன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே யோசிக்கிறாங்க. அதுவா ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப தனித்தாக்கமாக இருந்தது, அதான் தண்ணி குடிக்க தான் போனேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா சரிடி படு, எவ்வளோ நேரம் தான் முழிச்சிட்டு இருப்ப படு, காலைல எக்ஸிபிஷன் எல்லாம் போகணும்ல படு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா படுக்கிறாங்க. ஐயோ கடவுளே நல்ல வேளை அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகிட்டா தேடிட்டு வெளியே வந்திருப்பாங்க போல இருக்குது, என்னையும் விஜயும் பார்த்துருந்தா கதை இன்னையோட முடிஞ்சிருக்கும், நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்கிறாங்க. மறுபடியும் மெசேஜ் அனுப்புறாரு, என்ன காவேரி உள்ளே போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. போயிட்டேன் போயிட்டேன், நீங்கள் போய் படுங்க, எதுவாக இருந்தாலும் காலைல பேசிக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிட்ட, எனக்கு தூக்கமே வரல, உங்களுக்கு தூக்கம் வரலன்றதுக்காக நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க முடியுமா, நான் தூங்க போகிறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெசேஜ் அனுப்புகிறாங்க. விஜய் அப்படியே அங்கேருந்து உள்ளே போகிறாரு. போனவுடனே ஐயோ காவேரி இல்லாமல் இருக்கவே முடியலையே, சரி தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாரு. தூக்கமே வரல, அப்படியே பரண்டு பரண்டு படுத்துட்டு இருக்காரு.